ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். அன்பான நண்பர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடம் மிகவும் அருமையாக சிறுவர்கள் மத்தியில் ஊழியம் செய்த அன்பு அண்ணன் டி இன்பராஜன் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவிடமானது தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி கோமஸ்புரம் கல்லறை தோட்டத்தில் இருக்கிறது. 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி ஆசிரியர் தங்கராஜ் அம்மா பியூலா தம்பதிகளுக்கு மூத்த மகனாக பிறந்தவர் அன்பு அண்ணன் டி இன்பராஜன் அவர்கள். 1970ஆம் ஆண்டு அண்ணன் இன்பராஜ் அவர்களுக்கு ஒரு கொடுமையான நோய் வந்தது. அது என்ன நோய் என்றால், உடலில் டிபி என்ற காச நோய் அவர்களை தொற்றிக் கொண்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணன் சொன்ன ஒரு பொருத்தனையான ஒரு வார்த்தை, இந்த வியாதிக்கு நான் மாத்திரை மருந்துகள் எடுக்காமல் கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தால் மட்டுமே நான் அவருக்காக ஊழியம் செய்வேன் என்று ஆணித்தரமாக ஒரு பொருத்தனையை செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்பு அண்ணனுடைய அருமையான வேண்டுதல் அருமையாக நடந்தது. அண்ணன் முழுமையாக அந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1979ஆம் ஆண்டு அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்களுக்கும் அன்பு அக்கா பாக்கியராணி அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்றது. 1981ஆம் ஆண்டு இவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அதுவும் ஆண் குழந்தைகளாக பிறந்தன. ஆனால் மிகவும் அருமையாக வாழ வேண்டிய வயதில், மிகவும் அருமையாக இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்களை சாதிக்கப் போகிறோமோ என்று இந்த உலகத்தில் வந்த இரண்டு ஆண் குழந்தைகளும் 10 நாட்களுக்குள் மரித்து விட்டன. கண்ணீர், கவலை, ஏமாற்றம், சோகம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்பு அண்ணன் அருமையாக கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக ஊழியத்தை செய்தார்கள். 1977ஆம் ஆண்டு சிறுவர் சுவிசேஷ ஐக்கியத்தில் இணைந்து மிகவும் அருமையாக ஊழியம் செய்தார்கள். இந்த ஊழிய பயிற்சிக்காக இருவருமே தங்களுக்கு இருந்த பொருட்களை, சிறிய நகைகளை விற்று பயிற்சி முகாமில் போய் பயிற்சி எடுத்துவிட்டு அருமையாக ஊழியம் செய்தவர்கள். 1979ஆம் ஆண்டு மிகவும் அருமையாக இந்த ஊழியத்தை செய்தவர்கள் அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேக காரியங்கள் இவர்கள் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தது. அநேக சூழ்நிலைகள் மிகவும் மோசமான சூழ்நிலைகள், வருமானம் மிகவும் கம்மி, மிகவும் ஏழ்மையான ஒரு சூழ்நிலையை 1983ஆம் ஆண்டு தூத்துக்குடி மையமாக வைத்து அருமையாக இவர்கள் ஊழியம் செய்தார்கள். எளிய ஒரு அருமையான மிகவும் எளிமையான ஒரு வீட்டில், வாடகை வீட்டில் தன்னுடைய மகள் பிரியா அவர்களுடன் அக்காவும் 3 பேருமாக ஒரு சிறிய வீட்டில் அவங்க வாடகைக்கு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களுக்கு வருமானம் மிகவும் மிகவும் குறைவாக இருந்தது. அநேக முறை அதிக கஷ்டப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களுக்கு ஒரு அழைப்பு வந்தது ஒரு ஸ்தாபனத்தில் இருந்து. அண்ணா, நீங்கள் அதிகமாக ஊழியம் செய்கிறீர்கள், அதிகமாக பப்பட் ஷோ நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள், நீங்கள் எங்களுடைய ஸ்தாபனத்தில் இணைந்து கொண்டு எங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும், உங்களுக்கு அருமையாக ஆங்கிலம் தெரிகிறது, ஆகையினால் நீங்கள் எங்களுக்கு வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் சொன்ன உடனே, அன்பு அண்ணன் உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்களேன் என்று சொல்லும் பொழுது அந்த ஸ்தாபனத்தில் சொன்ன வார்த்தை, நீங்கள் சிறுவர் மத்தியில் ஊழியம் செய்யக்கூடாது, பப்போட் ஷோ நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, நீங்கள் ஆஃபீஸில் உள்ள ஒர்க்கை மட்டும்தான் பார்க்கணும், எந்த விதமான காரியத்தையும் நீங்கள் தனியாக செயல்படக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அன்பு அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தை, நான் கிறிஸ்துவுக்காக என்னை முழுவதுமாக அர்ப்பணித்து நான் ஊழியத்துக்கு வந்தவன், சிறுவர் மத்தியில் தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நான் ஊழியத்துக்கு வந்தவன். அவர்கள் சொன்னார்கள், ஏன் இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு அருமையான வீடு ஒன்று தரப்படும், நீங்கள் போகுவதும் வருவதற்கும் அருமையான வாகனம் கொடுக்கப்படும், நீங்கள் என்ன சம்பளம் கேட்குறீங்களோ அதையும் நாங்கள் தாரோம், ஆனால் இதை மட்டும் நீங்கள் செய்யக்கூடாது, ஊழியத்துக்கு போகக்கூடாது. அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தை, இன்பராஜன் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் கிறிஸ்துவுக்காக என்னை அர்ப்பணித்து ஊழிய பயிற்சியும் எடுத்து இன்று வரை சிறுவர் மத்தியில் ஊழியமும் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்வதை பார்த்தால் என்னுடைய சிறுவர் ஊழியத்துக்கு மூடு விழா நடத்திவிட்டு உங்களுடைய ஸ்தாபனத்தில் நீங்கள் சேர சொல்கிறீர்கள். இப்படிப்பட்ட காரியத்தை நான் ஒருபோதும் கிறிஸ்துக்கு விரோதமான காரியங்களை நான் செய்ய மாட்டேன். ஆகையினால் நான் உங்களுடைய ஸ்தாபனத்தில் வந்து நான் எதுவுமே நான் செய்ய முடியாது சொல்லிவிட்டார்கள். அவர்கள் இப்படி ஒரு காலத்தில் இப்படி ஒரு ஆளா என்று சொல்லிவிட்டு அவர்களும் கடந்து சென்று விட்டார்கள். 1997ஆம் ஆண்டு மிகவும் அருமையாக ஊழியம் செய்தார்கள். இவர்கள் 1991ஆம் ஆண்டு சிறுவர் சுவிசேஷ ஐக்கியத்திலிருந்து தனியாக வந்து 1985ஆம் ஆண்டில் தூத்துக்குடியை மையமாக வைத்து 1985ஆம் ஆண்டில் தூத்துக்குடியை மையமாக வைத்து அதிகமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அநேக கிராமங்களில் சென்று தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த M80 என்ற சிறிய அந்த டூ வீலரில் பப்பட் ஷோக்கான அந்த டென்ட்டு, அந்த பப்பட் ஷோ அநேக காரியங்களையும் டூ வீலர்லேயே போய் ஓட்டப்பிடாரம், நாகலாபுரம், புதியமுத்தூர், அதை சுற்றில் இருக்கின்ற கிராமங்கள், அது மட்டும் இல்லாமல் வெளி ஊர்களுக்கும் விழுப்புரம், திருச்சி, சென்னை இப்படி போன்ற இடங்களிலும் போய் ஊழியம் செய்தவர்கள் அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள். இவர்கள் ஆரம்ப காலத்தில் 1970ஆம் ஆண்டு இவர்கள் எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் 1977 சென்னையில் ஊழியம் செய்திருக்கிறார்கள். அம்பத்தூர் என்ற இடத்திலும் புதூர் என்ற இடத்திலும் சென்று ஊழியம் செய்த பொழுது அங்கே ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். சென்னையில் புதூர் என்ற இடத்தில் அங்கே இருக்கின்ற இன்றும் அந்த தகவல் பலகையில் அன்பண்ணன் இன்பராஜன் அவர்களுடைய பெயர் இருக்கிறது. இவாங்கலிஸ்ட் டி இன்பராஜன் என்று இருக்கிறது. முதல் முதலாக அந்த புதூர் என்ற ஊரில் ஆலயத்தை கட்டி இறைப்பணியை செய்து அநேகருக்கு ஞானஸ்நானமும் கொடுத்து அங்கே இறைப்பணியை செய்தவர் அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள். இப்படிப்பட்ட அநேக காரியங்களை செய்த இவர் பப்பட் ஷோ நிகழ்ச்சியில் அதில் கொடுக்க வேண்டிய பலகுரலை அண்ணனே தனிமையாக இருந்து கொடுக்கிறவர்கள். ஒரே ஆளாக பலகுரலில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அருமையாக அந்த ஊழியத்தை செய்தார்கள். கிட்டத்தட்ட அந்த பப்பட் ஷோ நிகழ்ச்சியானது 2 மணி நேரம் முழங்காலிலே நின்று அவர்கள் அந்த ஊழியத்தை செய்தார்கள். போகிற இடத்தில் என்ன கொடுக்கிறார்களோ அதை சாப்பிட்டுவிட்டு அந்த ஆலயத்தில் ஒரு பாயில் படுத்து தூங்கிட்டு காலையில் தூத்துக்குடியை சேர்ந்து வருவார்கள். அண்ணனுடைய ஸ்பெஷல் என்னவென்றால், அவர்கள் மரிக்கும் வரை இப்போது உபயோகப்படுத்துகின்ற ஆண்ட்ராய்டு போன், அதாவது டச் போன் சொல்கிறோம் இல்லையா, அந்த டச் செல்போன் கடைசி வரைக்கும் வாங்கவில்லை. அவர்கள் உபயோகித்தது சாதாரண பட்டன் செல் தான். கடைசி வரைக்கும் இவர்கள் ஆண்ட்ராய்டு போன் எதுவுமே வாங்கவில்லை. அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக அநேக காரியங்களை இவர்கள் செய்தார்கள். நாசரேத் பகுதியில் மெஞ்ஞானபுரம், கிறிஸ்தியா நகர், இன்னும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அத்தனை கிராமங்களிலும் சென்று சிறுவர் ஊழியத்தை செய்தவர் அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள். கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்த கால்கள் 17/4/2023ஆம் ஆண்டு ஓய்வெடுத்தது. கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் அன்பு அண்ணன் டி இன்பராஜன் அவர்கள். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக நானும் அண்ணன் இன்பராஜன் அவர்களும் ஒரு கிறிஸ்துமஸ் மரவிழாவில் அண்ணனுடைய பப்பட் கையில் வச்சக்கூடிய அந்த முழு பப்பட்டுடைய பெயர் ஜிக்கி, என்னுடைய பப்பட் பெயர் ஜாக்கி. ஆகையினால் ஜிக்கி வித் ஜாக்கி என்ற ஒரு அருமையான கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நானும் அண்ணன் இன்பராஜன் அவர்களும் இணைந்து வழங்கினோம். அந்த நிகழ்ச்சி இன்றும் என்னுடைய மனதில் நீங்கா இடத்தில் இருக்கிறது. அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள் பழகுவதற்கு மிகவும் அன்பானவர்கள். அவர்கள் வீட்டிற்கு நான் செல்லும் பொழுது எப்பொழுது சென்றாலும் சிறிய ஒரு சிற்றுண்டியை கொடுத்து அநேக ஊழியத்தை பயிற்சி வைக்கிறதுக்கான அநேக சிறுவர் ஊழிய பயிற்சியை எனக்கு கொடுத்தவர்கள். பப்பட் மூலமாக எப்படி பிள்ளைகளுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது, விஷுவல் மூலமாக எப்படி சுவிசேஷம் அறிவிப்பது என்று அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தவர் அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள். ஒளிவு மறைவு இல்லாமல் அன்பு அண்ணன் அவர்கள் கற்றுக்கொண்ட அநேக பயிற்சியை அநேக மக்களுக்கு கொடுத்து அநேக ஊழியரை எழுப்பியிருக்கிறாங்க அன்பு அண்ணன் இன்பராஜன் அவர்கள். இப்பொழுது அவர்களுடைய நினைவு ஆனது அநேக சிறுவர்கள் மத்தியிலும் இருக்கின்றது. இப்படி ஓடி ஓடி உழைத்த அன்பு அண்ணன் கடைசி வரைக்கும் முழு மூச்சாக அவர்கள் இருந்தார்கள். குடும்பத்தோடு மிகவும் அன்பாக இருந்து எல்லோரையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அன்றைக்கு எல்லோரும் வந்து அவர்களை பார்த்திருக்கிறார்கள். கடைசியாக பரிசுத்த பந்தியிலும் பங்கு எடுத்திருக்கிறார்கள். கடைசியாக தன்னுடைய ஆத்மாவை கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து விட்டார்கள். எத்தனையோ சோதனைகள், வேதனைகள், கண்ணீர், கவலை, ஏமாற்றம், எத்தனையோ வசதிகள் தேடி வந்தாலும் கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கர்த்தருக்குள் நித்திரை அடைந்த அன்பு அண்ணன் டி இன்பராஜன் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. இவர் ஓர் மா மனிதர். நன்றி, வணக்கம். அனிமா நீங்க.